பாரம்பரியமிக்க பண்பட்ட நடிகை, கன்னி தமிழ்நாட்டிலே கன்னடத்து பைங்கிளி என பட்டப்பெயர் எடுத்து பட்டை தீட்டப்பட்ட வைரமாக ஜொலித்தவர் பழம்பெரும் நடிகை பி. சரோஜாதேவி. இவர் சரித்திரத்தில் இடம் பிடித்த சாதனை தேவி ஆவார். மறைந்துவிட்ட மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், காதல் மன்னன் ஜெமினி கணேசன் போன்ற நாயகர்களோடு தமிழ் திரையுலகில் நடித்தவர் மற்றும் பல்வேறு மொழிகளில் பல்வேறுபட்ட பண்பட்ட நாயகர்களுடன் நடித்து நவரச நாயகி என்ற முத்திரை பதித்தவர். இவருடைய மறைவு செய்து திரையுலகிற்கே ஒரு அதிர்ச்சி அளிக்கிறது. அவரை இழந்து வாடும் ரசிக பெருமக்களுக்கும் அவருடைய இல்லத்தார்களுக்கும் என்னுடைய ஆறுதலையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவரது கலைத்தொண்டிற்கு என்று இருக்கிறது ஒரு தனி மரியாதை. அதனால்தான் கர்நாடக அரசு அவரது உடலை அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்படும் என்று அறிவித்திருக்கிறது. அந்த கர்நாடக அரசுக்கு தமிழ் திரையுலகின் சார்பாக என் மனமார்ந்த நன்றிகள். அவரது ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகின்றேன். இப்படிக்கு நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், விநியோகஸ்தர், தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் டி ராஜேந்தர் எம்ஏ.